நீ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லி ஆறு எண்ணி எழுதி வச்சிருக்கேன் நெத்தியில. என்ன வந்து இரு, நான் சொல்றேன் கேளு.
நான் இப்பதான் வந்திருக்கேன்.
யாரை கேட்டு போட தள்ள?
என்னன்னு பேசாம இருங்க, முதல்ல கேளுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க. நீ என்னன்னு கேட்டா போட தள்ளிருக்காங்க. என்னன்னு கேட்டுதா?
இருங்க,
ஏய், ஏன் ஏன் இது என் கிராமத்தில் உள்ள அதிகாரி எனக்கு தெரியும். ஏன் ஆர்ஐடி விஎட் நான் பதில் சொல்லியிருக்கேன். அவங்க டைம் கொடுத்துருக்காங்கல்ல, நான் டைம் அங்க நின்று தள்ளுது யாரு?
இல்லைங்க, இப்ப இப்பதானே நான் வந்திருக்கேன்.
தள்ளது யாரு? நீ தள்ள தள்ளது யாரியா?
இருங்க, முதல்ல பேசுங்க. இப்பதான் வந்திருக்கேன்.
நான் சொல்றேன் கேளு.
நான் வந்திருக்கேன்,
ஏன் அதிகாரி எனக்கு தெரியும்ல, நான் வந்து பதில் சொல்லிருக்கல.
நான் வந்திருக்கேன், பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
எனக்கு டைம் கேட்டுருக்காங்கல்ல. ஆமா, அவரு யாரை கேட்டு தள்ளுங்க?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. அதாவது ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் மாயாண்டிப்பட்டியில், அதாவது மருதநாட்டு வேங்கை கட்சியோட தலைவர் அண்ணன் பனை ராஜ்குமார் ஊரில் தான் வந்து இந்த செயலை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது முன்னறிவிப்பின்றி போர்டை வந்து எந்த அளவுக்கு உடச்சி போட்டிருக்கான்னு பாருங்கள். இது ஏற்கனவே வந்து மருதநாட்டு வேங்கை கட்சியோட தலைவர் அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கள் வந்து இந்த போர்டை வந்து எடுத்துக்கிறோம்னு தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு வந்து போர்டை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அதிகாரிகிட்ட சரியான கேள்விகளை முன் வச்சுருக்காங்க. அந்த வீடியோ நான் இதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள். உண்மையிலே அண்ணன் பனை ராஜ்குமார் அண்ணன் போன்று ஒவ்வொரு பகுதியிலும், அதாவது வந்து நேற்று கூட வந்து பார்த்துருப்போம், ஒரு ஊரில் காவல்துறை இதே வந்து ஒரு போக்கு வந்து முன்னெடுத்தாங்க. ஆனால் இதே வந்து மற்ற அரசியல் கட்சி போர்டெல்லாம் பக்கத்தில் இருக்கா, அதை வந்து தொட முடியல. அப்போ காவல்துறை ஹைவே டிபார்ட்மெண்ட்டுங்கிறது எல்லாத்தையும் சரிசமமாக எடுக்க வேண்டியதானே. ம் அப்போ ஆளுகின்ற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுகளோட போர்டை எடுக்கிறதுக்கு மட்டும் இந்த காவல்துறை பயப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற இங்கே கேள்வி எழும்புது. இப்போ அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கள் பேசிய அந்த காணொலி வந்து நான் இதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதில் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் ஒரு வார்த்தை கேட்குறாரு, எந்த எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா வச்சின்னு கேட்குறாரு. எப்போ பர்மிஷன் வாங்கி வச்சது, எப்போ வந்து புதுசாக வந்தவர் கேட்குறான்றதை நீங்களே இந்த வீடியோவை பாருங்கள்.
இல்ல இருங்க இருங்க,
கொடிக்கம் கொடிக்கம்பம் எடுக்கிறது வந்து இப்ப இல்ல, ஒன்னாவது மாசம் இருபத்தி ஏழு ஒண்ணுல ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
சார் நீ எடுக்கிற ரைட்டு சார் எங்களுக்கு தெரியும்
ஜட்ஜ்மெண்ட் இருக்கட்டும், இருங்க, எங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும்ல,
யார்கிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணீங்க
தெரியாதுல.
ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறதே தெரியாது.
நீங்க யாரை இன்ஃபார்ம் பண்ணீங்க?
எங்களுக்கு தெரியாது
கொடிக்கம்பம் வைக்கிறது யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கிங்க?
ஏங்க அங்கீகாரம் மட்டும் தாங்க வச்சிருக்கோம் அது.
அதை காமிங்க,
சார்.
சரி
இருங்க, இந்த இப்ப இந்த வந்துட்டாங்க.
காமிங்க. அதை
இங்க வந்துட்டாங்க காய் நீங்க நீங்க எடுக்கிறதுக்கு என்ன ஃபார்ம் இதை வச்சிருக்கீங்க?
இன்னொன்னு கேளுங்க, நீங்க எடுக்கிறதுக்கு என் ஊராட்சியிலேயே யார்கிட்டயே நீங்க வந்து கால் சொல்லிருப்பீங்கல்ல?
கிராஃபிக் என்ன வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, மொத்தமாங்க இது ஒவ்வொருத்தருக்கெல்லாம் சொல்ல முடியாது, தனித்தனியாலாம்
மொத்தமாக ஒருத்தர் அவங்க பேசாதீங்க.
மொத்தமான்றது என் ஊ என் ஊருக்கு இதுக்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும்ல?
சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு முழுக்க பண்றது, ஒவ்வொரு ஆளுக்கும் தான் சொல்ல முடியாது.
வந்துட்டார் வந்துட்டார் ரெவன்யூ யாரு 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 உங்க நெத்தி எழுதி ஒட்டிருக்கியா? நீ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லி ஆறு எண்ணி எழுதி ஒட்டிருக்கேன் நெத்தியில. என்ன வந்து இரு, நான் சொல்றேன் கேளு.
நான் இப்பதான் வந்திருக்கேன்.
யாரை கேட்டு போட தள்ள?
என்னன்னு பேசாம இருங்க, முதல்ல கேளுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க. நீ என்னன்னு கேட்டா போட தள்ளிருக்காங்க. என்னன்னு கேட்டுதா?
யார்கிட்ட கேட்டீங்க?
இருங்க இருங்க, இப்ப
ஏய், ஏன் ஏன் இது என் கிராமத்தில் உள்ள அதிகாரி எனக்கு தெரியும். ஏன் ஆர்ஐடி விஎட் நான் பதில் சொல்லியிருக்கேன். அவங்க டைம் கொடுத்துருக்காங்கல்ல, நான் டைம் அங்க நின்று தள்ளுது யாரு?
இல்லைங்க, இப்ப இப்பதானே நான் வந்திருக்கேன்.
தள்ளது யாரு?
இப்பதான் நான் வந்திருக்கேன்.
நீ தள்ள தள்ளது யாரியா?
இருங்க, முதல்ல பேசுங்க. நான் இப்பதான் வந்திருக்கேன்.
நான் சொல்றேன் ஏ அதிகாரம் எனக்கு தெரியும்ல, நான் உங்களுக்கு பதில் சொல்லிருக்கல.
நான் வந்து ஹைவேஸ் ஏஐ. நான் வந்திருக்கேன், பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
எனக்கு டைம் கேட்டிருக்காங்கல்ல. டைம் கேட்டு ஆமா, அவரு யாரை கேட்டு தள்ளுங்க?
சார், இப்ப வந்து நீங்க டைம்
இப்போ நான்
நான் நான்
கேட்டுக்கன்றீங்க.
பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
நீதிமன்ற உத்தரவு எனக்கு தெரியும். நீ வருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
என்னன்னு எனக்கு சொல்லணும்ல.
நீதிமன்ற நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
நீங்க வந்ததுல இருந்து பேசிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க என்னன்னு.
நீதிமன்ற உத்தரவு எல்லாருக்கும் தெரியும். படிக்கிற முட்டா பயிர் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து எனக்கு ஆர்ஏவிஓ எனக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியாச்சு.
ம்
உயரமான மரம் கனமா இருக்கு, யாருமே விழுந்துரும், நாங்க பத்திரம் நாளைக்கு கழட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
சரின்னு சொல்லிட்டாங்க.
சரி,
உங்கடா நாங்க கழட்ட மாட்டேன்னு சொன்னோமா? வந்து தள்ளி விட சொல்லி யார் சொன்னது உங்களை? தள்ளி விட சொல்லி யார் சொன்னது?
அவங்க ஆர்ஐ இல்ல, நாங்க வந்து ஹைவேஸ்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கண்மூடித்தனமா யார்ட்டையும் கேட்காம தள்ளி விட சொல்லி சொல்லியிருக்கா?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடையாது. இல்ல, அவங்களுக்கும் எங்களுக்கும் லிங்க் கிடையாது.
அப்படி உத்தரவு இருக்கா? யாரை கேட்டு பண்ணீங்க? ஏய் வண்டி சாவி கொடு, வண்டியை வாங்கு.
இல்லைங்க, முதல்ல என்னன்னு பேசுறத கேளுங்க.
ஏய் என்ன கேட்காம யாரும் போக கூடாது, வண்டி எடுக்க விட மாட்டேன்.
நீங்க சாட்சி விடுங்க, எங்களுக்கு என்னன்னே தெரியல. நாங்க கூட உங்களை வெட்டி விட்டோம் பஞ்சாயத்து ஆகுமா ஆகாதா?
எடு, வண்டி போட்டா எங்கடா?
இல்லண்ணா, நான் இப்ப பேச தானே வந்திருக்கேன்.
ஏய் சாவி கொடு.
முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லணும்ல.
நீங்க இப்ப இடிச்சதுக்கு எங்களுக்கு வந்து என்ன பண்ண சொல்றீங்க?
இல்ல, என்ன பிரச்சனைன்னு சொல்லணும்ல.
என்ன பிரச்சனைன்னு சொல்றேன். வாங்க. இங்க பாருங்க, தெரிவிக்காம இடிச்ச தப்பு, அதான் பிரச்சனை. இப்ப.
இதுதான் தகவல், இதுதான் தகவல். இப்ப யார்ட்டுமே கேட்காம தள்ளி விட்ட தவறு. இந்த நீதிமன்ற உத்தரவு மதிக்கிறேன் மதிக்கிறேன். ஆனா இவ்வளவு பெரிய அவமதிப்பு எதுக்கு? நான் கலட்ட மாட்டேன்னு சொன்னா ஏன் கலட்ட மாட்டேன்னு சொன்னா? கூட வாங்க, எடுத்து போதும், அங்கேயே நிப்பாட்டு.
அதாவது ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் வந்த அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, எங்கள்கிட்ட எப்போ கேட்டு பர்மிஷன் வச்சிங்க அதை காட்டுங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. இது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு நகைப்பாக இருக்குது. ஏன்னா இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வச்சாங்களோ என்ன, அப்போ ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து காவல்துறை நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா போர்டுமே அனுமதி கொடுத்து தான் வைக்கப்பட்டிருக்குதா? ஆ நாங்கள் எல்லா பகுதியிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். கூடிய விரைவில் இந்த மதுரை மாவட்டங்களில் இன்னும் எத்தனை இடங்களில் போர்டு இருக்குது. அதே போல் மதுரை சிட்டிக்குள்ளே இன்றைக்கி வந்து இந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வந்து ஒரு வார்த்தை கேட்டார் இல்லையா, அதாவது இந்த போர்டெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு. நான் இதே சிட்டிக்குள்ளே மதுரை சிட்டிக்குள்ளே எத்தனை இடத்துல போர்டு இருக்குது அப்படின்னு கூடிய விரைவில் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இந்த போர்டெல்லாம் வந்து இந்த காவல்துறை வந்து அகற்றாங்களான்னு பார்ப்போம். பைபாஸில் இருக்குது, அது போகிறதுக்கு பொது இடங்களில் டிப்போவுக்கு முன்னாடிலாம் கொடி கம்பம் இருக்குது, போர்டு இருக்குது, அதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் காவல்துறை ரொம்ப சின்சியாரிட்டியாக வந்து வேலை செய்கிற மாதிரி இதுன்றாங்க. இது சம்மந்தமான முழு காணொலி வந்து கூடிய விரைவில், அதாவது நாளை வந்து நான் தெளிவாக பதிவு செய்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கனால என்னால் இங்கே வந்து பதிவு செய்ய முடியல. அதனால தான் அதில் வந்து ஆடியோ பதிவு வந்து செய்கிறேன். உண்மையிலே நான் பனை ராஜ்குமார் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நல்லா எதிர்த்து நல்லா கேள்வி கேட்டிருக்காரு, அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.